சிவலிங்கம் உருவானது பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த பிரபஞ்சம் உருவாகும் முன் எங்கும் இருளும் அமைதியுமாக இருந்தது. அந்த இருளிலிருந்து முதலில் பிரம்மாவும் விஷ்ணுவும் தோன்றினார்கள். ஒரு நாள் அவர்களுக்குள் யார் பெரியவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. நான் படைப்பவன், நான் தான் பெரியவன் என்றார் பிரம்மா. நான் காப்பவன், எனவே நான் தான் பெரியவன் என்றார் விஷ்ணு. அந்த நேரத்தில் திடீரென ஆரம்பமும் முடிவும் இல்லாத ஒரு பெரிய தீத்தூண் விண்ணை பிளந்து கொண்டு மேலெழுந்தது. ஆரம்பமும் முடிவும் தெரியாத தீத்தூணை பார்த்து இருவரும் திகைத்தார்கள். தூணின் முடிவை அறிய விஷ்ணு வராகமாக மாறி கீழே சென்றார். பிரம்மா அன்னமாக மாறி மேலே சென்றார். அவர்களுக்கு ஆரம்பமும் முடிவும் கிடைக்கவில்லை. இருவரும் திரும்பி வந்து தங்கள் தோல்வியை உணர்ந்து தங்களுக்கு மேல் ஒருவன் இருக்கிறான் என்பதை உணர்ந்தார்கள். அப்போது தீத்தூணுக்குள் இருந்து சிவபெருமான் தோன்றி, நான் ஆதியும் அந்தமும் அற்றவன், நித்தியன் என்றார். இருவரும் சிவனை வணங்கினார்கள். அன்றிலிருந்து அந்த தீத்தூண் சிவலிங்கமாக நிலைத்தது.